ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரச்சனையை வந்து நீக்கி மகிழ்ச்சியை தரும் இலைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த உலகத்திலேயே யாருக்கு தான் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது? ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை என்பது வரத்தான் செய்கிறது இல்லையா? ஒன்று கடன் பிரச்சனையாக இருக்கும், இல்லதுன்னா குடும்ப பிரச்சனை, வேலை தொடர்பான பிரச்சனை, பிள்ளையால் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அல்லது வந்து அருகில் இருப்பவர்களால் வந்து பிரச்சனை, படிப்பில் பிரச்சனை, உடல்ல பிரச்சனை அப்படின்னு சொல்லி அடுக்கி கொண்டே செல்லலாம். இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் வந்து சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைப்பவர்கள் உங்களுடைய விடாமுயற்சியை மேற்கொள்ளணும் என்று தான் சொல்லணும். விடாமுயற்சியோடு இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தையும் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்ல வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனைகள் வந்து அனைத்தும் தவிடு பொடியாகும். அந்த பரிகாரத்தை பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. ஒருவருக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருகிறது, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வருகிறது என்றால் முதல்ல அவங்களுடைய கர்ம வினைகள் தான் காரணம் என்று சொல்லலாம். இருந்தாலும் அருகில் இருப்பவர்களால் வந்து ஏற்படக்கூடிய கண் திருஷ்டியும் வந்து ஒரு வகையான காரணமாக தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட கண் திருஷ்டியை வந்து விளக்குவதற்கும் கர்ம வினைகளை வந்து சரி செய்வதற்கும் தெய்வத்தின் அருள் என்பது கண்டிப்பாக வேண்டும். தெய்வத்தின் அருள் வந்து ஒருவருக்கு இருந்துட்டால் தான் அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்வதோடு அவர்கள் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் வாழ்க்கையை வந்து மேற்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை நாம செய்வதற்கு வந்து தினமும் செய்யறது வந்து நல்லதான். இயலாதவர்கள் வந்து நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில மட்டுமாவது நீங்கள் செய்யலாம். அப்படி வந்து வாரத்தில் 2 முறை கூட நீங்கள் செய்ய இயலாது என்று நினைச்சீங்கன்னா மாதத்தில் 2 முறை வந்து அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்கள்லையாவது நீங்கள் இதை செய்யுங்கள். இந்த பரிகாரத்தை எவ்வளவு முறை நாம செய்கின்றோமோ அவ்வளவு சீக்கிரத்தில் நம்ம உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் வந்து தீரும். இதற்கு வந்து முக்கியம் வந்து என்னன்னு சொன்னால் மூன்றே மூன்று இலைகள் தான். ஒன்று பார்த்தீங்கன்னா மா இலை, மற்றது வந்து மா இலை மகிழ்ச்சியை வந்து தரக்கூடியது, மற்றது பார்த்தீங்கன்னா அரச இலை. அரச இலை வந்து தெய்வ அருளை வந்து பெற செய்ய ஒரு வழிவகுக்கும். மூன்றாவது வந்து வெற்றிலை. வெற்றிலையை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை தரக்கூடியதுன்னு சொல்லப்படுகிறது இல்லையா? இந்த 3 இலைகளையும் வந்து சம அளவு எண்ணிக்கையில வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதை வந்து நிழல்ல வந்து உலர்த்தி காய வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து போட்டு பொடி செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு வந்து பொடி செய்யும் பொழுதோ இதனுடன் வந்து நாயுருவி விதை வந்து வெண்கடுகு, பச்சை கைப்பூரம் இவற்றையும் வந்து சேர்த்து பொடி செய்து வைத்து கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் வீட்டில் வந்து சாம்பிராணி தூபம் போடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் வந்து இந்த பொடியையும் சேர்த்து விட்டு வீடு முழுவதும் வந்து தூபம் காட்டுங்கள். இப்படி காட்டுவதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், கஷ்டமாக இருந்தாலும், தீய சக்தியாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி தெய்வ அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்க செய்யும். மேலும் வந்து நாம மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் வந்து நமக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதன் மூலம் மகிழ்ச்சியான வாழ்க்கை வந்து எல்லாராலையும் வாழ முடியும். அனைவரின் இல்லங்களிலும் வந்து தூபம் போடுவது என்பது அவ்வப்போது நடப்பதுதான். அப்படி வந்து தூபம் போடும் பொழுது வந்து இந்த 3 இலைகளை வந்து பயன்படுத்தி தூபம் போட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பான முறையில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.